அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது கசர யோகம் அப்படிம்பாங்க. கசர யோகம்னா என்ன அப்படின்னீங்கன்னா, சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திரம் வரை எண்ணி பார்த்தா அது 3ஆகவோ 5ஆகவோ 4ஆகவோ 5ஆகவோ 9ஆகவோ வரக்கூடாது. இந்த நாட்களில் சுபகாரியம் செய்யக்கூடாது. எப்படி அப்படின்னா, சூரியன் நிற்கிற நட்சத்திரத்திலிருந்து 3வது நட்சத்திரமாக சந்திரன் நின்றால் அந்த அன்னைக்கு எப்பேற்பட்ட முகூர்த்த நாளாக கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் திருமணம் செய்யக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திரம் 4வது நட்சத்திரமாக வந்தால் வளைகாப்பு சீர் செய்யக்கூடாது, 4வது நட்சத்திரமாக வந்தால். அதே மாதிரி சூரியன் நிற்கிற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் என்ற நட்சத்திரம் வரைக்கும் 5வதாக வந்துச்சுன்னா கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. 3 பாயிண்ட்டு. நாலாவது ஒரு விஷயம், 9வது நட்சத்திரமாக சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் என்ற நட்சத்திரம் 9வது நட்சத்திரமாக வந்தால் உபநயம் இருக்கக்கூடாது. அதாவது விரதம் இருக்கிறது, முடிச்சு விடுதல் இது ஆகாது. அவமா திருதின ஸ்பிரிக் இந்த நாட்கள் ஆகாது. கரிநாள் தனி நாள் ஆகாது. இந்த மாதிரி நாட்களில் ஒரு சுபகாரியம் செய்கிறத கொஞ்சம் தள்ளி போட்டு அதுக்கு அடுத்த நாளாக பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சுபகாரியம், ஒரு நிறைய சொல்லியிருப்பாங்க, ஒரு வீட்டில் அதிகமாக கஷ்டமாக இருந்தால் ஒரு சுபகாரியம் செய்ய அந்த சுபகாரியத்தினால குடும்பத்தில் நல்லது வரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டு எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் இது எப்படியெல்லாம் சந்தோஷமாக இந்த காரியத்தை நடத்தி கொடுத்துட்டு போகிறாங்களோ அதே மாதிரி சந்தோஷமாக நீங்களும் இருந்து மேலே வருவீங்க. இந்த நாட்களை மட்டும் தவிர்த்தா போதும். நன்றி, வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.